ஏன் என்னுடைய உரையை அச்சிலிருந்து தொடங்குகிறேன் என்றால், இந்த அச்சுக்கு அச்சு எழுத்துக்களை உருவாக்கி தமிழ் மொழிக்கு ஒரு அச்சு வடிவத்திற்கான முதல் பணியை தொடங்கிய இடம் இங்கே இருக்கக்கூடிய தரங்கம்பாடி. அங்கே இருக்கக்கூடிய சீகன் பால்க்கு தான் தமிழில் முதன் முதலாக அச்சு எழுத்துக்களை உருவாக்கினார். ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாவது ஆண்டு தான் அவர் அங்கு வந்து இறங்கினார். ஜெர்மனியிலிருந்து சமயம் தொண்டு செய்வதற்காகத்தான் அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். கிறிஸ்தவ சமயத்தில் அந்த சமய ஊழியம் செய்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் சீகன் பால்க். அவர் தன்னுடைய இருபத்தி நான்காவது வயதில் அங்கே வந்தார். நமக்கு தெரியும், இருபத்தி நாலு வயதில் என்ன ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் வந்தார். அவருக்கு தமிழ்நாடு தெரியாது, தமிழ் இலக்கியம் தெரியாது, தமிழினுடைய தொன்மைகள் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிற்கு வருவதே அவருக்கு முதற் பயணம் அதுதான். சமய தொண்டு செய்யக்கூடிய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் என்பதனால் அவரை மன்னரே அனுப்பி வைக்கிறார், இந்தியாவுக்கு போய் சமய தொண்டாற்றுங்கள் என்று. இங்கு வந்து கப்பல்ல வந்துட்டார். ஆனால் கப்பல்ல தரங்கம்பாடியில் கப்பல் வந்தால் கப்பல் கடல்ல நிற்கும், ஒரு படகில் அனுப்பி தான் ஆட்கள் அவரை அழைத்து வர வேண்டும். இவரை அழைத்து வருவதற்கு யாருமே வரவில்லை. மூன்று நாட்களாக கப்பல்லே காத்துட்டு இருக்கிறார். என்னை இந்த மண் வரவேற்காதா? இந்த மண்ணிலிருந்து ஒருவர் வந்து என்னை அழைத்து செல்ல மாட்டாரா? ஒருவேளை என்னை அப்படியே கடலில் திருப்பி அனுப்பிவிடப் போகிறார்களா என்று தெரியல. யோசித்து பாருங்கள், நீங்க ஒரு நாட்டுக்கு போறீங்க, அந்த நாட்டில் உங்களை வரவேற்க யாருமே இல்லை, அழைத்து செல்ல யாருமே இல்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க? கடலில் பார்த்து கப்பல்ல இருந்துட்டே இருக்கிறாரு, பகல் இரவு கிடக்கிறது. அவர் முன்பாக கப்பலில் இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கப்பலில் நோயுற்றவர்களை எல்லாம் கடலில் வீசி எறிந்தோம், பார்த்தே இல்லையா? அதுபோல உன்னையும் திரும்பி போகிற வழியில் நோயுற்றால் தூக்கி போட்டுருவோம், அவ்வளவுதான், உன் வாழ்க்கைக்கு ஒன்றுமே இல்லை. மூன்று நாட்களுக்கு அப்புறம் முதலியப்பர் என்ற ஒரு இளைஞன் அவரை தேடி வர்றான். ஒரு படகு கொண்டு வருகிறான். அவரை ஏற்றி கொண்டு வந்து கரையில் விடுகிறான். தரங்கம்பாடிக்கு வருகிறார். சமய பணிக்கு என்ன செய்யலாம் என்றால் போர்த்துகீசிய மொழி கற்றுக்கொள்ளுங்கள். போர்த்துகீசிய மொழிதான் எப்போது போர்த்துகீசியர்களுடைய ஆட்சி பகுதியாக இருக்கிறது, அதனால அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற போது அவர் நினைக்கிறார், நான் ஒரு புதிதாக போர்த்துகீசு மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியில் ஒரு விற்பனராவதை விட இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிற, அதிலும் ஏழை எளிய மக்கள் பேசுகிற இந்த மொழி இவ்வளவு சுவையாக இருக்கிறதே, இந்த மொழியை நான் கற்றுக்கொள்ளக்கூடாதா என்று தானாக விரும்பி ஒருவர் ஆசிரியர் துணையின்றி தானே கற்றுக்கொண்டார் தமிழை. அவர்தான் நண்பர்களே தமிழுக்கு எழுத்தை கொடுத்தவர், எழுத்துருக்களை உருவாக்கியவர். ஒருவேளை அந்த இருபத்தி நான்கு வயது பையன் வேறு கரையில் இறங்கி இருந்தால் தமிழுக்கு அச்சு பண்பாடு தாமதமாக வந்திருக்கும்.
ஆனால் அந்த பதிமூன்று ஆண்டுகள் அவர் இங்கே இருந்தார். தொல்காப்பியம் படித்திருக்கிறார், தமிழ் இலக்கியங்களை எல்லாம் ஆராய்ந்திருக்கிறார். அவர் சமயத்தை முதன்மைப்படுத்திய நோக்கத்தில் தான் அச்சு எழுத்துக்களை பயன்படுத்தினார். அது அவருடைய காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் எங்கிருந்தோ வந்த ஒருவர் தமிழ் படித்து தமிழினுடைய பெருமை அறிந்து இந்த மொழி உலகமெல்லாம் செல்லட்டும் என்று தமிழுக்கு அவர் ஒரு வளப்படுத்துகிறார் என்றால் அவர் ஒரு கனவு கண்டிருக்கிறார். அந்த கனவு அவரால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நினைப்பேன். நான் என்னுடைய உரைக்கு அப்படி ஆயிரம் கனவுகள் என்ற ஒரு தலைப்பை ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்றால், இங்கு இருக்கக்கூடிய இத்தனை நூல்களும் யாரோ கண்ட கனவுகள் தான். ஒவ்வொரு படைப்பாளியும் ஒரு நூலை எழுதும் போது ஒரு கனவு காணுகிறான். நான் ஒரு நல்ல நாவலை எழுதிவிட வேண்டும், நல்ல கவிதையை எழுதிவிட வேண்டும், நல்ல கட்டுரையை, நல்ல ஆய்வை, நான் ஒரு சீரான தமிழ் பணியை செய்ய வேண்டும் என்று கனவு காணுகிறான். அதில் வென்றவர்கள் நிறைய, தோற்றவர்களும் நிறைய. இன்னும் சொல்லப்போனால் வாசிக்கப்பட்டு கொண்டாடப்பட்ட புத்தகங்களை நுடைய எண்ணிக்கையோடு ஒப்பிட்டால் வாசிக்கப்படாமலே மௌனமாக கைவிடப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை அதிகம். அப்படின்னா இந்த கனவுகள் எல்லாம் என்ன ஆனது? இரண்டு வகையான கனவுகள் இருக்கின்ற நண்பர்களே. ஒன்று அன்றாடம் நமக்கு வரக்கூடிய கனவுகள், இன்னொன்று ஒரு தேசம் காணுகிற கனவு, ஒரு மொழி காணுகிற கனவு, அந்த மாநிலம் அந்த மக்கள் காணுகிற கனவு. அது பொதுவான கனவு. ஒரு ஒரு எதிர்காலம் என்பதை சொல்வதற்கான ஒரு அடையாளமாக அந்த கனவை இருக்கிறார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எத்தனை கனவு தோன்றுகிறது? ஒன்று, இரண்டு, சிலருக்கு மூன்று, நான்கு கனவுகள். நீங்கள் விழித்து எழும்போது உங்கள் கட்டிலினுடைய அடியில் ஒரு கனவு உதிர்ந்ததற்கான ஒரு இதழை கூட காண முடியாது. எண்ணிக்கையற்ற கனவுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து போகின்றன. எல்லாவற்றையும் அவன் நினைவில் வைத்திருப்பதில்லை, ஒன்று இரண்டை நினைவில் வைத்திருக்கிறான். ஆனால் சில கனவுகள் தொடர்ந்து வர வர அந்த கனவுகள் வெறும் கனவுகள் அல்ல, அது எதையோ நமக்கு சொல்ல முற்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சில கனவுகளை நாம உருவாக்கி கொள்கிறோம். அது இரவில் காணுகிற கனவுகள் அல்ல, பகலில் காணுகிற கனவுகள். அந்த பகலில் காணுகிற கனவை நாம் எப்படியாவது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திவிட முடியாதா என்பதற்காக துடிக்கிறோம். நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் ரொம்ப தீவிரமாக எழுத்தாளனாக வேண்டும் என்பதற்காக நிறைய படித்தேன், எழுதத் தொடங்கினேன். அந்த நாட்களில் என்னுடைய மிகப்பெரிய ஆதர்சமாக இருந்ததெல்லாம் ரஷ்ய இலக்கியங்கள் தான். ரஷ்ய இலக்கியங்களினுடைய மகத்தான படைப்பாளிகளை நான் தேடி தேடி படித்தேன். டால்ஸ்டாயை, டஸ்டாவஸ்கியை, இவான் துர்கனேவை, ஆண்டன் செக்காவை, கோகலை, புஷ்கினை என்று ரஷ்ய இலக்கியங்களை எல்லாம் படிக்கும்போது எனக்கு ரஷ்ய மொழி தெரியாது. அவற்றையெல்லாம் நான் தமிழில் தான் படித்தேன். அந்த நூல்களை விற்பனை செய்து கொண்டிருந்த அன்றைய விற்பனையகம் ஐந்து ரூபாய்க்கு, இரண்டு ரூபாய்க்கு, மூன்று ரூபாய்க்கெல்லாம் நல்ல நல்ல நூல்களை, பெரிய புத்துயிர்ப்பு போன்ற நாவலை ஐந்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஆச்சரியமாக இருக்கும், ஐநூறு அறுநூறு பக்கமுள்ள ஒரு நூலை தமிழில் இவ்வளவு அழகாக வெளியிட்டு ஐந்து ரூபாய்க்கு கொடுக்கிறார்களே என்று விசாரித்த போது சோவியத் யூனியன் அந்த நூல்களை எல்லாம் இலவசமாக அச்சிட்டு தமிழ் மக்களுக்கு கொடுத்தது. நேரடியாக ரஷ்ய மொழியிலிருந்தே அந்த புத்தகங்கள் தமிழுக்கு அறிமுகமானது. தமிழிலிருந்து மொழிபெயர்ப்பாளர்கள் ரஷ்யாவிற்கே அழைத்து செல்லப்பட்டு அங்கேயே தங்கி இருந்து ரஷ்ய மொழி கற்று ரஷ்ய மொழியிலிருந்து புத்தகங்களை மொழிபெயர்த்தார்கள். அப்படி நூல்கள் தான் இங்கே வெளியாயிருக்கின்றன என்று அந்த கடை விற்பனை பிரதிநிதி என்னிடம் சொன்னார். வெண்ணிற இரவுகள் என்ற ஒரு புத்தகத்தை என்னுடைய கல்லூரி நாட்களில் முதல்ல படித்தேன். அது ஃபியோதோர் தஸ்தயேவ்ஸ்கி என்று சொல்லப்படக்கூடிய ரஷ்ய எழுத்தாளனுடைய ஒரு சின்ன நாவல். உலகில் மிகவும் அதிகம் விற்பனையான புத்தகங்கள் பட்டியலில் அது இருக்கிறது. அந்த புத்தகம் சராசரியாக ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் புத்தகங்கள் விற்கின்றது. சாதாரண புத்தகம் இல்லை அது, அது ஒரு காதல் கதை தான். எத்தனை மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்றால் நூற்றி இருபத்தி ஓரு மொழிகள்ல அது வெளியா இருக்கு. அதில் ஒரு மொழி தமிழ். அந்த மொழி தமிழில் அந்த புத்தகத்திற்கு வெண்ணிற இரவுகள் அப்படிங்கிறதுக்கு இங்கே கூட நீங்க போனா நூறு ரூபாய் தான், சிறிய நூல் தான். அந்த புத்தகத்தை புரட்டிய போது அந்த எழுத்தாளரை பற்றியோ மொழிபெயர்ப்பாளரை பற்றியோ அந்த நான் படித்த புத்தகத்துல ஒண்ணுமே இருக்காது. மேலே வந்து வெண்ணிற இரவுகள் ஃபியோதோர் தஸ்தயேவ்ஸ்கி, கீழே தமிழில் ரா கிருஷ்ணய்யா, வெளியிட்டது முன்னேற்ற பதிப்பகம் அப்படின்னு இருக்கும். அன்று படித்து அந்த புத்தகத்தை மூடி வைத்த போது என் மனதில் தோன்றியது, ஒரு மகத்தான உலகத்தினுடைய சிறந்த இலக்கியத்தை நான் படித்தேன், எவ்வளவு ஒரு மேதமையோடு ஒரு ஒரு எழுதியிருக்கிறார் என்று. எனக்கு தஸ்தாவஸ்கியின் மீதான ஒரு மாபெரும் காதல் அன்று தொடங்கியது. கூடவே அதற்கு காரணமாக இருந்த அந்த ரா கிருஷ்ணய்யா அப்படிங்கிற அந்த மனிதர் மீதும் ஒரு மாபெரும் மரியாதை உண்டானது. அந்த ரா கிருஷ்ணய்யா என்று சொல்லப்படக்கூடிய ராமதாஸ் கிருஷ்ணய்யா என்பவர் இந்த திருவாரூரை சேர்ந்தவர். இந்த திருவாரூரில் ராமதாஸ் என்று சொல்லப்படக்கூடிய வழக்கறிஞருக்கு மகனாக பிறந்தவர். இந்த ஊரில் தான் பள்ளியில் பயின்றிருக்கிறார். அதற்கப்புறம் திருச்சியில போய் கல்லூரியில் படித்திருக்கிறார். படித்ததோடு அவருக்கு இடதுசாரி இயக்கத்தின் மீது தீவிரமான ஈடுபாடு கொண்டு சுதந்திர காலத்திற்கு முன்னாடியே இடதுசாரிகளோடு இடதுசாரி இயக்கங்களோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டவராக இருந்திருக்கிறார். சோவியத் யூனியன் என்று சொல்லப்படக்கூடிய ரஷ்ய அரசாங்கம் சோவியத் நாடு என்ற ஒரு பத்திரிகையை கொண்டு வர முற்பட்ட போது அந்த பத்திரிகையில் வேலை செய்வதற்காக அவர் டெல்லிக்கு போய் பத்து வருஷம் வேலை செய்திருக்கிறார். தந்தையைப் போலவே வழக்கறிஞராக படித்து வழக்கறிஞராகவும் பணியாற்றியிருக்கிறார். இவ்வளவும் செய்த அவர் ஒன்பது ஆண்டுகள் டெல்லியில் இருந்தபோது அவருக்கு ரஷ்ய மொழி, ரஷ்ய எழுத்தாளர்கள், ரஷ்யாவினுடைய மகத்தான படைப்பாளிகளை எல்லாம் தெரிஞ்சதுனால ரஷ்ய மொழியில் மிக தேர்ச்சி பெற்றுட்டார். அந்த அரசாங்கம் அவரை அழைத்தது, நீங்கள் மாஸ்கோக்கு வாங்க, மாஸ்கோவில் இருந்து உங்களுக்கு அலுவலகம் தரப்படும், மொழிபெயர்ப்பு செய்யுங்கள், தமிழ் மொழிக்கு நீங்கள் மொழிபெயர்த்து கொடுங்கள் என்ற உடனே இந்த ஊரை சேர்ந்த கிருஷ்ணய்யா மாஸ்கோவிற்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து எழுபத்தி எட்டு வரை பத்து ஆண்டுகள் ரஷ்யாவில் உட்கார்ந்து கொண்டு அவர் செய்த மொழிபெயர்ப்புகள் தான் எஸ் ராமகிருஷ்ணன் என்ற என்னை உருவாக்கியது.
ஆனால் அந்த புத்தகத்தில் எனக்கு இன்னும் இருக்கக்கூடிய வருத்தம், அந்த கிருஷ்ணய்யாவுக்கு ஏன் ஒரு சிறிய புகைப்படம் கூட இல்லையே? நீங்கள் யாராவது பார்த்திருப்பீர்களா என்றால் நான் தேடி பின்னாளில் அவருடைய புகைப்படத்தை நான் கண்டுபிடித்து பார்த்தேன். ஆனால் தமிழுக்கு நேரடியாக ஒரு ரஷ்யாவிலிருந்து மகத்தான படைப்பாளிகளை மொழிபெயர்ப்பு செய்து ஒருவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்ததோடு அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கும் போது நான் ஆங்கிலத்தில் படிக்கக்கூடியவன், ஆங்கில மொழிபெயர்ப்பை படித்திருக்கிறேன். ஆங்கில மொழிபெயர்ப்பில் எவ்வளவு இன்பம் இருக்கிறதோ அதற்கு சற்றும் குறையாத அவ்வளவு அழகான மொழிபெயர்ப்பு இந்த தமிழில் கிருஷ்ணய்யா பண்ணியிருக்கார். அப்படின்னா அவருக்கு தமிழிலும் மிகச்சிறந்த புலமை இருக்கு, ரஷ்ய மொழியிலும் அவர் தேர்ந்திருக்கிறார். அந்த தலைப்பை மொழிபெயர்க்கும் போது பார்த்தால் தெரியும், ஒயிட் நைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய புத்தகத்தினுடைய தலைப்பு ஒயிட் நைட்ஸ். ஒயிட் நைட்ஸ் என்று சொன்னால் உடனே வெள்ளை இரவு என்று மொழிபெயர்த்துருவாங்க. இவர் வெந்நீர இரவு என்று மொழிபெயர்க்கிறார். உண்மையில் வெந்நீர இரவு என்றால் இரவு வெண்மையாக இருக்காது. நீங்கள் ரஷ்யாவிற்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவில் ஒரு ஆண்டினுடைய குறிப்பிட்ட மாதத்தில் சூரியன் இரவிலும் இருக்கும். நமக்கெல்லாம் சூரியன் மாலை ஆன உடனே ஐந்தோ ஆறு மணிக்கோ சூரியன் அஸ்தமனம் ஆகிவிடுகிறது இல்லையா? அங்கே எப்படி இருக்கும் என்றால், ஜூன் மாதத்தில் சூரியன் இரவு ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் இரவிலும் சூரியன் ஒளிரும். அந்த இரவில் இருக்கக்கூடிய சூரியன் ஒதிக்கிற நாட்களில் மக்கள் எல்லாம் இரவிலும் வெளியில தெரிவாங்க, கடையில் இருப்பாங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருப்பார்கள். அப்படி இரவிலும் ஒளிருகிற சூரியன் கொண்ட நாட்களின் பெயர்தான் வெள்ளை, ஒயிட் நைட்ஸ், வெண்ணிற இரவுகள். இவர் அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கும் போது அவ்வளவு அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த தஸ்தயேவ்ஸ்கியை மட்டும் மொழிபெயர்க்கவில்லை, டால்ஸ்டாயை, செக்காவை என்று ரஷ்ய இலக்கியத்தினுடைய மகத்தான படைப்புகளை மொழிபெயர்ப்பு செய்த அந்த மாபெரும் மனிதர் இந்த ஊரை சேர்ந்தவர் என்பதாலேயே தான் இந்த கூட்டத்துக்கு வர ஒத்துக்கிட்டேன்.